மாணவர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜிபி. இன்றைய காணொளி 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. ஸோ 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த காணொளி ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய காணொலிக்குள்ளே இணைந்து பயணிக்கலாம். பப்ளிக் எக்ஸாமை பொறுத்தவரை ஆர்ட்ஸ் குரூப்புக்கு வந்து 19ஆம் தேதியும் சயின்ஸ் குரூப்புக்கு 22ஆம் தேதியும் நிறைவடைஞ்சது இல்லைங்களா? ஸோ இந்த நிறைவடைந்த தேர்வுக்கான விடைத்தாள்களை திருத்தும் பணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்றுலேருந்தே துவங்கியிருக்கு. ஓகேங்களா? இந்த விடைத்தாள் திருத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீஸ். அங்கே வழங்கக்கூடிய கீ, அந்த கீயை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் வந்து வினாத்தாள்களை வந்து அதாவது விடைத்தாள்களை வந்து மதிப்பீடு செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கீழே வந்து என்னென்ன முக்கியமான அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறதான் இன்றைய காணொலிகளில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம், கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு 1 மார்க்கு. 1 மார்க்கை பொறுத்தவரை 12th காமர்ஸில் நமக்கு இந்த நுகர்வோர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதான் நுகர்வோர் புகார் தெரிவிக்கும் பொழுது பொருந்தாத ஒன்றை கூறுக அப்படின்னு சொல்லி ஏ பார்ட்டில் 16ஆம் கொஷின் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கொஷினுக்கான விடைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 4ல் ஏதோ எந்த ஆப்ஷன்ஸ் எழுதியிருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து யார் யாருக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு கட்டாயமாக ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்க பொழுது ஈஸியாக உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வந்து கட்டாயமாக கிடைச்சிரும். அதே போல் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு இந்த கீ எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ 2 மதிப்பெண்களாக இருந்ததுன்னா ஒரு 2 வார்த்தைகள், அதாவது 2 வரிகளில் இருந்தால் பதில் எழுதுனா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அதையே தான் இங்கே கீழேயும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிறு விளக்கம் இருந்ததுன்னா போதுமானது, அல்லது குறைஞ்சது 2 பாயிண்ட்ஸ் வந்து சரியாக இருந்தால் போதுமானது, முழு மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சொந்த நடைகளில் எழுதியிருந்தாலும் கட்டாயமாக முழு மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புத்தகத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் சொந்தமாக கான்செப்டை புரிஞ்சுட்டு எழுதியிருந்தீங்கன்னாவே ஃபுல் மதிப்பெண்கள் வழங்கியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பெரிய கேள்விகளில் நீங்கள் விளக்கம் கொடுக்காம ஏதாவது ஒரு தலைப்பை மட்டும் எழுதி வச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா கூட போதும், தலைப்புக்கு ஒரு மதிப்பெண்கள் வழங்க சொல்லி அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதே போல் தான் அக்கௌண்ட்ஸ்லேயும் ஸ்டெப் மார்க்கை அழகாக தனித்தனியாக பிரித்து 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 அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஸ்டெப்பு சரி பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஸ்டெப் மார்க் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஸ்லோ லேர்னர்ஸ். ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து கட்டாயமாக இந்த கீயின் அடிப்படையில் பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சந்தோஷமாக இருங்க ஸ்லோ லேர்னர்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இப்போ நான் சொல்ல போகிறது யாருக்குன்னா டாப்பர்ஸ்க்கு. உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாரும் அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 30வது கொஷின் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எங்களுக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் கொஷின்ஸ் வந்து சரியாக எழுத முடியல, ஸோ எங்களுக்கு வந்து சென்டம் வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு முக்கிய தகவல்கள் ஒன்று சொல்ல போகிறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த 30வது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, கூட்டாண்மைகளுடைய இறுதி கணக்குகளை தயாரிக்கப்பட வேண்டிய கணக்குகள் யாவைன்னு கேட்டிருந்தாங்க. இதுக்குண்டான பதில் வந்து உற்பத்தி கணக்கு, வியாபார லாப நட்ட கணக்கு, லாப நட்ட பகிர்வு கணக்கு, இருப்புநிலை குறிப்பு, இந்த 4 தான். இந்த 4 எழுதியிருந்தால் சரி அப்படின்னு சொல்லி இந்த கீ வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 4 கணக்குகளில் ஏதாவதும் 2 கணக்குகள் மட்டும் எழுதியிருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உற்பத்தி கணக்கு அல்லது உற்பத்தி கணக்கு, வியாபார லாப நட்ட கணக்கு, இது ரெண்டு மட்டும் எழுதியிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு கட்டாயமாக 2 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். அப்படி இதை ரெண்டையும் எழுதலை அப்படின்னா வியாபார லாப நட்ட கணக்கு, இருப்புநிலை குறிப்பு, இதை ரெண்டை மட்டும் எழுதியிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு கட்டாயமாக 2 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே போல் 40வது கொஸ்டின் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ட்ரையல் பேலன்ஸு, டே புக்கு, அப்புறம் இன்னொன்று வந்து பேலன்ஸ் ஷீட், இந்த மூணையும் வந்து நீங்கள் எப்படி டேலியில் செய்வீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து நீங்கள் முன்னாடி ஆல்ட் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துலைன்னா கூட உங்களுக்கு கட்டாயமாக முழு மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டாப்பர்ஸுக்கு 100 மதிப்பெண்கள் பெற இந்த கீ ரொம்பவே உங்களுக்கு உதவியானதாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் 99 வரும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னம்னா கட்டாயமாக உங்களுக்கு 100 மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறத, 100 மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு உறுதி செய்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதே போல் தான் நம்ம காமர்ஸை பொறுத்த வரைக்கும் 30வது கொஷின் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஒன்று வந்து சாதாரண தீர்மானம், இன்னொன்று வந்து சிறப்பு தீர்மானம் எழுதியிருந்தோம். அதே போல் 40வது கேள்வியை பொறுத்த வரைக்கும் நேர்காணலில் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? அதற்கு இந்த கீழே வந்து என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேர்காணலில் என்னென்ன வகையான கேள்விகள்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியுமோ, அது சொந்தமாக உங்களுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் தெரியுமோ அதை எழுதியிருந்தீங்கன்னா அதுக்கு முழு மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு வந்து நேர்காணலில் கேட்டிருக்காங்கன்னு நீங்கள் எழுதியிருந்தால் கூட கட்டாயமாக அதுக்கு உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த கீயின் அடிப்படையில் எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா வரும் காலங்களில் ரிசல்ட்டில் கட்டாயமாக 100 மதிப்பெண்கள் பெறுவதற்கான மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஓகேங்களா? அதே போல் 100 மதிப்பெண்கள் மட்டும் அல்ல, வணிகவியல் மற்றும் கணக்குப்பதிவியல் பாடத்தில் தேர்ச்சி சதவீதம் கட்டாயமாக அதிகமாகும் அப்படிங்கிறதையும் வந்து நம்மளால் சொல்ல முடியுது. ஓகேங்களா? ஸோ ரொம்பவே சந்தோஷமான ஒரு கீ. ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. முடிஞ்சதுன்னா இந்த கீ எங்களுக்கு வந்து அஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சில நல்ல தகவல்களோட எப்பயும் நான் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்துகிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட டச்சில் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. மீண்டும் இது போல் ஒரு அருமையான நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.